அனைவருக்கும் வணக்கம். இது ஞானக்கீற்று நல்லது. நம்ம ஞானக்கீற்றில் சில விஷயங்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இருந்தாலும் எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே உன்னை தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலை விடும்போதும் வேலுமயிலும் என்பேன், செந்தில் வேலவனே. வணக்கம். நானும் நிறைய பேருனுடைய யூடியூப் சேனல்லாம் பார்க்குறது உண்டு. முக்கியமாக ஞானத்தை பற்றிய விஷயங்களை கலெக்ட் பண்ணுறது உண்டு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா தெரியுது. ஏன்னா எனக்கு ஞானம் பிசகிருச்சி அப்படிங்கிறதால அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் அதிகமாக வந்தது. ஞானம்னா எப்படி என்ன எனக்குள்ள ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அதனால் அதை ஒரு நிறைய பேர் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அவருடைய விஷ்ணு மகாவிஷ்ணுவுடைய வீடியோ, மித்ரோஷிவானுடைய வீடியோ இதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சத்குருனுடைய ஜக்கி வாசுதேவனுடைய வீடியோ, ரவிசங்கர் வீடியோ, இவங்க வீடியோலாம் ரொம்ப பார்ப்பேன். அப்புறம் சுகிசிவா சார் வீடியோ, இதெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நான்கிற தன்மையை எரித்து ஒரு விதமாக ஒரு ஞானம் அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ரமணருடைய வீடியோ, இப்படி நிறைய விஷயம் பார்க்கும்போது நிறைய கோயில்களுக்கும் நிறைய இடத்துக்கும் சென்றிருக்கேன். திருவண்ணாமலையெல்லாம் ஒரு 20-25 தடவை சென்றிருக்கேன். அதை சுற்றி பார்த்துருக்கேன். ஒரு ஒரு அற்புதமான விஷயம். திருவண்ணாமலை போனாவே ஒரு அற்புதமான ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு அற்புதமாக உணர முடியுது. ஒரு உணர்ச்சி பூர்வமாகவும் உணர முடியுது. ஒரு அற்புதமான விஷயமாக தெரியுது. ஒரு ஞானம்ங்கிறது நம்மளுடைய அனுபவத்தில் உள்நிலையில் ஏற்படுற ஒரு ஒரு விதமான ஒரு விஷயம். அது வந்து ஒரு உணர்வு நிலையிலேருந்து உயிர் நிலையில், உணர்வு நிலையில், மனநிலையில் இப்படி ஏற்படுது, உடல்நிலையில் இப்படி ஏற்படுது. ஆனால் உயிர்நிலையில் ஒரு விதமான தன்மை, ஒரு ஞானங்கிறது அது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக படுது. என்னுடைய அனுபவத்தில் நான் அடைஞ்ச ஞானங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரிஞ்சுது. அது அது ஒரு விதமாக ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக தான் ப்ராசஸாக தான் தெரிஞ்சுது. அது மனம்ங்கிறது ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஆட்கொள்கிறது பெரிய விஷயமாக படுது. மனம்ங்கிற விஷயத்தை ஆட்கொள்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக, ஒரு பெரிய போராட்டமான ஒரு விஷயமாக படுது. நல்ல விஷயமாக தான் தெரியுது. ஆனால் கோயில்கள் ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்களுக்கு போயிருக்கோம். நான்லாம் ஒரு 500, 1000, 500 கோயிலுக்கு கம்மி இல்லாமல் போயிருக்கேன். நான் நிறையா கோயில்களுக்கு போயிருக்கேன். கோயில்கள் வந்து உள்கட்டமைப்பை, நம்மளுடைய உடல் உள்கட்டமைப்பை, உள்நிலை புரட்சியை அது வந்து எடுத்து சொல்கிற விதம்தான் கோயில்கள். சமீபத்தில் கூட நிறையா தடவை போயிருக்கேன் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு. இருந்தாலும் ஞானம் பிசகின பிறகு நான் வந்து கொஞ்சம் அதனுடைய நுட்பமான விஷயத்தை கவனிக்கும் போது அங்கே போகிறது எனக்கு ஒரு போய் அதை பார்க்கும்போது ஒரு அறிவுபூர்வமாக சில விஷயங்கள் தோணுது. அந்த கோயிலில் போய் உள்ளே உட்காரும்போது அறிவுபூர்வமாக சில விஷயங்கள் தோணுது. இப்போ சமீபத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு கூட போயிருந்தேன். போனால் அங்கே வந்து 7 நிலைகளாக வச்சுருக்காங்க. அந்த சாமியினுடைய கோபுரத்தை 7 படியாக வச்சுருக்காங்க.
7 படியும் அது வந்து ஒரு 7னாவே நம்பர் கேது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? கேது அதுதான் வெடிக்கிற, அது 7 விதமான பரிமாண வளர்ச்சியை ஒட்டுமொத்தமாக உள்ளே வச்சுருக்குது சமயபுரம் மாரியம்மன் கோயில் அப்படிங்கிற மாதிரி அந்த அதனுடைய அம்மன் ஒரு 7 பரிமாண வளர்ச்சியை ஒட்டு விதமாக ஒரே விதமாக உள்ளே வச்சுருக்குங்கிறத ஒரு அடையாளத்தை காட்டுது. அதே பார்த்திங்கன்னா அந்த பிள்ளையார் மூலையில் பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையில் பிள்ளையாரை 3 பிள்ளையாராக வச்சுருப்பாங்க. அந்த பிள்ளையாரை 3 பிள்ளையாராக வச்சுருக்காங்க. எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அந்த அணுவுக்குள்ளே இந்த 3 விஷயமும் இருக்குது. அந்த அணு வெடிச்சதுன்னா இந்த 3 எலக்ட்ரானும் ஒரு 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 சாமியாக படுது. ஒரு எலக்ட்ரான் ஒன்று, புரோட்டான் ஒன்று, நியூட்ரான் ஒன்று. ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தின்னு வச்சுருக்காங்க. இந்த 3 விஷயத்தையும் இது மாதிரி ஒரு 3 விஷயத்தையும் அது ஒரு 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 விதமாக ஆளுமை பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அற்புதமான விஷயம் அது பார்த்திங்கன்னா. அதே மாதிரி கேது மூலையில் பார்த்தீங்கன்னா அம்மன் இருக்கும். அம்மன் சில ஒரு விதமாக அம்மன் வித இது இது வந்து ராகு மூலையில் இருக்கும். ராகு மூலையில் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்திங்கிறது மாதிரி வச்சுருக்காங்க. இது ஒரு அற்புதமான கலை. அதை விட்டுட்டு போனீங்கன்னா கண்ணபுரம் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்படியே பக்கத்துலேயே தானே கண்ணபுரமாக இது வந்து அங்கே தான் அம்மன் மகாமாரியம்மன் இருந்தாங்க, இருந்ததாக ஒரு இப்போ ஒரு கதை இருக்குது. அதனால் அங்கே போயிருந்தாலும் அங்கேயும் பார்த்திங்கன்னா நாகக்கன்னி அம்மன் சொல்லிட்டு ஒரு சிலை வச்சுருக்காங்க. நாகக்கன்னியம்மன். அந்த நாகம் தான் முக்கியம். எல்லாமே எல்லா இடத்துலையுமே நாகத்தை வழிபடுறது ஒரு பெரிய ஒரு விஷயமாக படுது. எல்லா கோயில்களையுமே நாக பரிமாண வளர்ச்சிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக படுது. இது 7 நிலைகளை உள்ளடக்கியிருந்தாலும் நாகம்ன்ற ஒரு விஷயமும் பரிமாண வளர்ச்சி அடையுது. உள்ளுக்குள்ளே உள்நிலையில் ஒரு அடையுது. அந்த நாகத்தன்மையை உள்ள ஒரு பாம்பு பரிமாணி வளர்ச்சி அடையிறத ஒரு விதமாக வச்சுருக்காங்க. அந்த விஷயமாகவும் அது அந்த அம்மா அந்த கோயிலில் வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனோம்னா தெரியும். ஸ்ரீரங்கம் கோயிலில் பாம்பு மேலேயே படுத்திருப்பார் விஷ்ணு. அவர் வந்து படுத்திருக்கும் போது அவங்க மரக்கால், தங்க மரக்காலில் படுத்திருப்பாருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காலை தங்கத்தில் வச்சுருக்காரு, காலை வந்து அவர் தலையில் வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஈசு தலையில் வச்சுருக்கிறதா ஒரு விதமாக பார்த்து சொல்கிறாங்க. அவர் அந்த நேரமும் அந்த பாம்புலேயே படுத்தே இருப்பார், தூங்கிக்கிட்டே படுத்து விழிப்புணர்வாக இருந்துக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயமா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்தில் ஸ்ரீரங்கத்தை பக்கத்துலேயே மாரியம்மன் கோயிலும் இருக்குது. மாரியம்மன்ட்ட சில அங்கே இருந்து அங்கே அம்மனுக்கு எல்லாம் தருவாங்க. தன்னுடைய தங்கச்சி அப்படிங்கிற முறையில் அவருக்கு அவங்களுக்கெல்லாம் சீதனம்லாம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு முறை இருந்திருக்கு அந்த காலத்தில். ஒரு அற்புதமான விஷயமாக தான் படுது. இதெல்லாம் ஒரு பாரம்பரியமாக விஷயமாகவும் அற்புதமான விஷயமாகவும் சடங்கு விதத்துலேயும் செய்ய ஆரம்பித்து ஒரு ஒரு அற்புதமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகா மாரியம்மனை கேதுங்கிட்டு ஒப்பிட்டோம்னா கேதுங்கிறது இந்த கிறிஸ்துவ சமூகத்தை கூட அப்படின்னு சொல்லலாம், கேது அப்படின்னு சொல்லலாம். கிறிஸ்துவர்களுக்கு ஒரு முக்கியமான அம்சமாக கேது கோயில் ஒரு அமையும், மகா மாரியம்மன் கோயில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு நம்ம நம்ம புரிந்துணர்வில் இப்படி பலவிதமாக புரிஞ்சிக்கிறோம். அதை ஒரு விஷயத்தை வச்சு பலவிதமாக புரிஞ்சிக்கிறோம். ஒரு 7 பரிமாண வளர்ச்சியை உள்ளடக்கி வச்சுருக்குது அந்த மாரியம்மன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை வச்சுருக்கோம். நல்லது. இது மாதிரி ஞானம் அப்படிங்கிறது நம்ம அனுபவத்தில் அது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயமாக தான் படுது. அது உள்நிலை பரிமாண வளர்ச்சி எடுத்து சொல்கிற ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது நடக்கணுமே, அங்கே தான் பிரச்சனையே. உள்நிலை பரிமாண வளர்ச்சி நடக்கணுமே, அங்கே தான் பெரிய பிரச்சனையே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக முதுகுத்தண்டில் அந்த மலவாய்க்கும் கருவாய்க்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல ஆங்ஞாவில் இந்த 3 இடமும் தான் முக்கியமான விஷயமாக படுது. முக்கியமான விஷயம். அப்புறம் அநாகதம் இப்படி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி சொல்கிறாங்க இந்த பக்கம் நேர் வழியாக ஏறுறது ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்க, முதுகுத்தண்டுலேருந்து பின் வழியாக ஏறுறது ஒரு பக்கம்னு சொல்கிறாங்க. இது 2 விதமான வழி இருக்குது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இது 2 விதமான வழி இருக்குது. நம்ம இப்படி நேரடியாக முன் வழியாகவும் இப்படியும் ஏறலாம், பின் வழியாகவும் ஏறலாம், இப்படியும் ஏறலாம். இது 2 விதமான வழி இருக்குது. பின் வழியாக ஏறும்போது தான் 7 பரிமாண வளர்ச்சியும் உள்ளடக்கியதாக வச்சுருக்குது. பின் வழி இதில் தான் அந்த வழி. முன் வழியில் ஒரு ஒரு படியாக தான் நீங்கள் ஏற முடியும். 7 படியெல்லாம் ஏற ஒரே சமயத்தில் ஏற முடியாது. ஒரே படியில் 7 பரிமாண வளர்ச்சி அடையணும்னா பின்னாடி இருந்து ஏறணும், பின்னாடி முதுகுத்தண்டுலேருந்து ஒரே டைமில் ஏறணும். ஆனால் இங்கே முன்னாடி இந்த பக்கம் ஏறினீங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது 10-15 வருஷம் ஆகும். இந்த பக்கத்தை பிரம்மச்சரியமாக இருந்து 10 வருஷம் ஆனாலும் ஒரு ஆயில் முழுக்க ஆனால் ஆயில் ஆகிறது கூட உண்டு. ஒரு ஆயில் முழுக்க பிரம்மச்சரியாக இருந்தாலும் ஆகிறது உண்டு. அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜென்மத்திலே பிரம்மச்சரியாக இருக்கிறதும் உண்டு அப்படிங்கிற அமைப்பும் இருக்குது. ஒரு 3 ஆயில் 3 ஜென்மம் காத்திருக்கிறதும் உண்டு. இதெல்லாம் வந்து ஒரு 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 விஷயத்தில் ஒரு ஒரு கட்டமைப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஒரு விஷயத்த இந்த பக்கம் ஏறுறது ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு விதமான அற்புதமான கலை. இது வந்து இந்த பக்கம் வந்து அநாகதம் விசுத்தி ஆங்ஞான்னு இப்படி ஏறுறோம், ஒரு விதமாக ஏறுறோம். பின்னாடி ஒரே விஷயத்தில் ஏறிக்கலாம், ஆனால் அது கஷ்டம். அது வந்து யாருக்கும் ஒரு பல கோடி பேர்த்தில் ஒரு ஆளுக்கு நிகழ்கிற ஒரு விஷயம். அது மாதிரி நடந்தால் காமனை எரிக்கணும், நானுன்ற அகங்காரத்தை எரிக்கணும். காமனை எரிக்கணுன்றாலும் நானுன்ற அகங்காரத்தில் எரிக்கணும்னாலும் ஒன்று தான். நான் அப்படின்ற தன்மையை எரிச்சிட்டிங்கன்னா அது ஞானமாக வெளிப்படுது அப்படின்னு சொல்லலாம். நான் அப்படின்ற தன்மையை எரிக்கணும். நான் வந்து நானை உலகத்திலே எல்லாத்துடைய பெரிய நானாகவும் வச்சுக்கிட்டு அந்த நானை எரிச்சிடணும். அப்படி எரிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஞான நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரமாக மந்திரங்கள்லாம் நிறைய உபயோகப்படுத்துகிறாங்க. மந்திரம் நம்ம பாட்டெலாம் எல்லாமே மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள், பாட்டு, பக்தி பாடல்கள், இதெல்லாம் ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்மளுடைய உணர்ச்சியை ஒரு தூண்டுதல்களுக்காகவும் ஒரு பக்தி பரவசத்தில் ஆட்கொள்கிறதுக்காகவும் அமையிற மாதிரி ஒரு விஷயந்தான் எல்லாமே. ஒரு அற்புதமான விஷயமாக தான் இருக்குது. அதனால் இது ஒரு நம்ம முக்கியமாக பக்தின்றது ஒரு விதமாக ஒரு தன்மையில் இருக்குது. பக்தின்றா ஒரு நெருப்பு மாதிரி அப்படின்னு சொல்லணும். பக்திங்கிறது எப்படின்னா நெருப்பு மாதிரி. பக்தி அந்த நெருப்பை எரித்தோம்னா பக்தி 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 ஒரு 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 பெரிய பொக்கிஷமாக படுது எல்லாத்துக்கும். ஒரு தங்கம் மாதிரி வைங்களேன் பக்தினா, ஒரு தங்கத்துக்கு ஒப்பிடலாம் பக்தியை. அது மாதிரி ஒரு விஷயமாக படுது. இது இது வந்து ஞானம் அப்படிங்கிறது ஒரு நிறைய சொல்கிறாங்க, நிறைய நிறைய பேசுகிறாங்க, நிறைய சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய அனுபவத்தில் உணரணுமே, அங்கே தானே பிரச்சனையே இருக்குது. நம்மளுடைய அனுபவத்தில் உணர்றது தாங்க அங்கே தான் பிரச்சனையே இருக்குது. அது ஒரு சின்ன விஷயத்துலேயும் சில சமயத்தில் ஞானமாக பட்டுருது. ஆனால் ஒரு பெரிய பொக்கிஷமான விஷயத்துலேயும் ஞானமாக படுது. ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம், ஒரு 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 பணிவாக இருக்கிறது கூட ஒரு இதுதான் ஞானம் அப்படின்னு சொல்லிடலாம். ஒரு ஒரு பணிவாக இருக்கிறோம், ஒரு ஒரு பணிவாக ஒருத்தவங்கள்ட்ட இருக்கிறது கூட ஒரு விதமான ஞானம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இது பொறுத்து தான். மௌனமாக இருக்கிறது. புத்தர் மௌனத்துக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார் இல்லையா? மௌனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமாக ஒரு புத்தர் புத்தரும் கடைசி காலத்தில் சாப்பிடாம இருந்து அப்புறம் சாப்பிட்டு சரியாக ஞானம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு விதமான ஒரு நல்லா சாப்பிட்டு பிறகு நல்லா ஞானம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான கலை இதெல்லாம் வந்து ஞானத்தை பற்றி. ஆனால் யாருக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஏதோ நடக்குது, ஏதோ இப்போ யாருக்கு 3 வேளை சாப்பாடு வேணும், பணம் வேணும், இதுதான் முக்கியம் எல்லாத்துக்கும். மற்றபடி ஞான கருத்துக்களுக்கு ஒரு ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சாரர்கள்ட்ட ஒரு ஆர்வம் இருக்குது. இருந்தாலும் அதிகப்படியான ஒரு எல்லோரும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை பற்றி அப்படியே மையமாக வச்சு போகிறாங்க. ஞானத்தை பற்றிலாம் ஒரு பெருசாக யாருக்கும் அக்கறை கிடைக்கிறது இல்லை. அதை பற்றி தெரியாது, அதனால் இருக்கிறது இல்லை. அதை பற்றி யாரும் தெரிஞ்சிக்க விரும்ப, அதற்குள்ளே யார் ஈடுபாடு இருக்கோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்குது. ஒரு ஈடுபாடுவாக, ஒரு முயற்சியாக, விழிப்புணர்வாக. சில பேர் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறாங்க. விழிப்புணர்வாக இருந்தால் டிரைவிங் பண்ணுற மாதிரி இருக்கணும். டிரைவிங் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இங்கே ஒரு டிரைவிங்கில் எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது இருக்குது. அதனால் டிரைவிங் பண்ணுறதுல எவ்வளோ விழிப்புணர்வாக இருந்தீங்கன்னா, டிரைவிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கிறதுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி விழிப்புணர்வுங்கிறது அது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, விழிப்புணர்வுலேயும் ஒரு பக்கம் விழிப்புணர்வாக ஞானம் அடையிறது அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. விழிப்புணர்வாக இருக்கணும் ஒரு இடத்துல.
வார்த்தைகள்ங்கும் போது பக்தி பாடல்கள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா, ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம், ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். சித்திரை பள்ளத்தில் ஓடி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள், முத்து பள்ளத்தினில் ஓடி வந்தாள் அவள் முந்தை வினை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா, ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலே முந்தை வினையை தீர்க்க ஓடி வராள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அதில் வருது பாரு. அந்த ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு நுட்பமான விஷயங்கள் அமையுது. முந்தை வினை, முன்னுடைய முன்ஜென்மத்தினுடைய வினையை தீர்க்கறதுக்கு ஓடி வரா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் வருது. ஒரு அற்புதமான அந்த வார்த்தை எழுதுகிறவங்க, எழுத்தாளர்கள், இதெல்லாம் ஒரு பிரமிப்பான விஷயமா படுது மனுஷனுக்கு. சரி, நல்லது. இந்த வீடியோ இதோட போகணும்னு நினைக்கிறேன். ஞானம், முன்ஜென்மத்தை உணர்றது ஒரு விதமான ஞானம் அப்படின்னு சொல்லலாம். முன்ஜென்மத்தை உணர்றதும் ஒரு விதமான ஞானம்தான். ஒரு ஞானம் இது. அனைவருக்கும் வணக்கம். நல்லது, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நல்லது, நன்றி.